இந்த நாளின் சிறப்பே உங்களுக்காக இரட்சகர் பிறந்திருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவராக இருக்கலாம், மத நம்பிக்கை கூட இல்லாதவர்களாக இருக்கலாம், உங்களுக்காக இந்த மாதிரி ஒரு நாளில் 2000 வருஷத்துக்கு முன்னால் இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர் பிறந்தார். அவர் பிறந்தது மரிப்பதற்காக, சிலுவையில் ரத்த சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். ஆனால் அவர் பிறந்த அந்த நாளில் சொல்லப்பட்ட அற்புதமான செய்தி தான் உங்களுக்காக பிறந்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்காக, சகோதரி சகோதரனே, தம்பி மகளே, உனக்காக இயேசு பிறந்தார். எதற்காக? ரட்சிக்கும்படிக்கு இரட்சகராய் பிறந்தார். இரட்சகர் என்ற என்ன அர்த்தம் தெரியுமா? பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர் மாத்திரம் அல்ல. ரட்சிப்பு என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா முழுமையான ஆசீர்வாதம், பெர்ஃபெக்ட் பிளஸ்ஸிங். ஒரு மனிதனுக்கு வெறும் பாவ மன்னிப்பு மாத்திரம் போதாது. பாவ மன்னிப்பின் சந்தோஷம், சரீரத்தில் சுகம், உலக வாழ்க்கையில குறைவில்லாதபடி எல்லா தேவைகளையும் சந்திக்கப்படுவது ஒரு முழுமையான ஆசீர்வாதம். அதை மனிதனுக்கு கொடுக்கத்தான் இயேசு இந்த உலகத்தில் இரட்சகராய் வந்தார்.